இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விடிய காத்தால மூன்றரை மணிக்கு யாரோ துரத்தி எங்கேயோ சாக்கடையில் விழுந்து ஏஞ்சி வந்திருக்கான் அந்த பையன். பவுடர் அடிச்சா பவுடர் அடிச்சா அடிச்சா அவன் என்ன பவுடர் அடிச்சுட்டு வந்திருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சாக்கடையில் விழுந்து ஏஞ்சி வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் குளிக்க ஊற்று தண்ணி போட்டிருக்கான் பாருங்க அந்த காமெடியை பாருங்க. இங்கே பப்பு விடிய காத்தால சாக்கடையில் விழுந்து ஏஞ்சி வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் குளிக்க ஊற்றிருக்கேன். குளிக்க ஊற்றினாலும் காஞ்சா தானே போவோம். சுடு தண்ணி வச்சு விடியால மூணு மணிக்கு கடிக்கலாம் மாட்டான், காட்டுவான், கொஞ்சம் ஓட பார்ப்பான். புரண்டி விட்டான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பப்பு, இப்படி பயப்படாத, அம்மா தொடச்சி பவுட்ரு போட்டு விட்டு உன்னை சரி பண்ணி விட்றேன் பாரு. சரி இல்லைப்பா, சரி சரி சரி, கையை வலிக்குதா? சரிப்பா சரி. குளிருதா சாமி? சுடு தண்ணி தானே குளிக்க ஊற்றுனேன். போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். தொடச்சிக்க தொடக்க போயிட்டு ஜவ்வாது போட்டு சரி சரி. இங்கே பாரு, கடிக்கூடாது, கடிச்சுன்னா அடிச்சிருவோம் நான், தெரியுதா? இவ்வளோ சாக்கடைங்க கிளீனாக உடம்புக்கு நோய் வந்துடும் தம்பி. சரி, கோவப்படக்கூடாது, கடிக்கூடாது. சரி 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 சரி, கடிக்கக்கூடாது. நீ தானே சாக்கடை ஊந்தி வச்சு வந்த, நீ ஏன் என்னை கடிக்க வர? ஏன் கோவமாக இருக்க? அதான் இந்த உன்னை தொடச்சி கிழிச்சு குளிக்க ஊற்றுறோம், லிரில் போட்டு குளிக்க ஊற்றுறோம். இந்த கலருக்கு தான் வந்திருக்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போவோம். சுடு தண்ணி போட்டு லிரில் போட்டு நீ ஏன் கடிக்க வர என்ன? உனக்கு இதை செய்யலைன்னா இன்னும் சாக்கடை அடை அடையாக கிடக்க மாட்டே, முடியெல்லாம் ஏடு ஏடாக கொட்டிக்காதுப்பா. சரிப்பா. அம்மா ஏதாவது ஒரு போர்வை துணி, ஏதாவது ஒரு துணி இருந்தால் கொடு. தேவை அந்த அலமாரில் இருக்கிற போர்வை துணி எடுக்கும், அலமாரில் இருக்கிறதுல. சரி சரி சரி. யாரோ தொத்திருக்குமா பூனைவோ, சண்டையில் தவறி விழுந்துருக்கான் சாக்கடையில். அம்மா அலமாரில் இருக்கிற பூனை போர்வை துணின்னு சொன்னான்.
சொல்லுங்க சொல்லிக்கிறோம். கொசு கொசுன்னு.
அதெல்லாம்
அதுக்கு போத்த துவைச்சிக்கணும் காலில். இது இது அழுந்துற மாதிரி அது அழுந்தாலும்.
சரி சரி, நீ போத்திக்கிட்டுப்பா, நீ அப்படியே படுத்துக்க, எல்லாம் சரியாக போயிடும்பா. உனக்கு நான் பவுடர் அடிச்சு விட. கடிப்பியா? அம்மாவை கடிப்பியா? பேர் தான் ஜனங்க டவுனில் இருக்கோன்ட்டு ஒரு பராமரிப்பு இல்லாமல் தோட்டத்தில் குட்டை நோண்டி வச்சுக்கிட்டு சாக்கடையை வச்சுக்கிட்டு பொது கக்கூசை கழுவி சாக்கடையில் விட்டுக்கிட்டு செப்டி டேங்கே இல்லாமல் சாக்கடையில் பைப்பை விட்டுக்கிட்டு ஜனங்க பேர் தான் நகராட்சி, விருத்தாசலம் நகராட்சின்னு பேர் தான். வீட்டுக்கு வீடு சாக்கடை தான், வீட்டுக்கு வீடு செப்டி டேங்கு தான். சரிப்பா சரி, ஒரு டீசெண்டான வாழ்க்கை டவுனில் வாழுறோம். சரிப்பா சரிப்பா, பயப்படாத. இல்லை அவ்வளோதான் அவ்வளோதான். இல்லை பயந்துட்டோம். சரிடா, இந்த நீ போய் போர் படுத்துக்கோ.
ம்
இந்தா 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 படுத்துக்க. இங்கே வா, இங்கே படு, இங்கே போய் உட்காரு, இங்கே போய் உட்காரு. ஐ போயிட்டு
அங்கே அதுக்கு தான் போகணும்.
படு படுங்க.
உங்களை எப்பா படுத்துக்கோ படுத்துக்கோ.
ஏம்மா உடமா தம்பி தவிரி ஊந்துட்டான். என்னம்மா கொலை குத்தமாம்மா? டே சரியாக போச்சு, தேவர் காஞ்சிட்டான். எனக்கு கொஞ்சம் நாழி. ஆ தங்கா புள்ளடி நீனு, இன்னைக்கு ஒரு நாள் தாண்டி நீ சாக்கடை புள்ள. கொஞ்சம் ஜவ்வாது எடுத்து பழனி ஆண்டவர் விபூதி எடு. தம்பி ஒன்றும் இல்லை, தம்பி சரியாக போயிடுவான். சிங் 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 சிங். இங்கே பாரு, இங்கே பாரு, எப்படி காட்டுறான் பாரு பவுடர் அடிக்க. தங்கமான பையன், எதை கடிக்காமல் இந்த அளவுக்கு இங்கே இங்கே காட்டுறான் பாரு. தங்கமான பிள்ளைம்மா. நம்ம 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 நம்மளை கெட்ட நேரம் அவனை சோதிக்குதுன்னு நீ நினச்சிக்கோ. தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, காட்டு காட்டு தங்க பிள்ளை.
அதெல்லாம் அந்த வேலைக்கு வச்சுட்டு அங்கே ஓடி ஓடி இந்த உட்காந்துருந்த அந்த போய் சாமி என்ன அழகா.
சரி சரி.
பயப்படாத ராஜா பிள்ளை, என்ன பண்ணுற உன்ன? ஏன் பயப்படுற? இவ்வளவு சுத்தம் பண்ணால் வாழை சுத்தம் பண்ணலையா? ஆ ஏன்டா சோறுடா சோறுடா.
அஞ்சு பைசா இருபது அரிசி மாமா போடுறவங்க தான் பெரிய கிராமத்தில் அலுமினிய கோலை விடலாம் இருக்கும். பத்து கோலை கொண்டாந்தாங்க, வாசலில் வச்சா கொண்டாந்தாங்க அவங்க பூ.
மொய் விருந்து வைக்கலாம். இப்போ தான் மஞ்சள் தண்ணி வச்சா அடுத்து மொய் விருந்து.
அவன் அது ஒரு கோலம் இருந்துருக்கும். தானாக கொண்டாந்து போடுவேன்.
இதை சொல்லியிருக்கலாம், சின்ன கவுண்டர் மாதிரி மொய் விருந்து வச்சு எடுக்க சொல்கிறேன்னு. இல்லைன்னு சொன்னதுக்குள்ள சொல்ல மறந்துட்டேன். காலைல பத்து மணிக்கே தம்பிக்கு ஏதாவது வாங்கி வந்து வச்சுட்டு பூச்சி மருந்து போடணும். ஏன்னா அவ்வளோ சாக்கடையெல்லாம் நக்கியிருக்கான் பாரு. என் பிள்ளை எவ்வளோ வெள்ளையாயிட்டான் பார்த்தீங்களா? தங்கமான பையன் இவன். கடிக்கல கொள்ளுல. தங்கம் வந்தாடி சாச்சா விபூதி விட்டுக்கடி, பழனி ஆண்டவர் விபூதி விட்டுக்கடி சாச்சா. ஒரு பழனி ஆண்டவர் தாத்தா உன்னை நீண்ட ஆயுளோட எந்த நாய் ந நரி நெருங்காமல் நீண்ட ஆயுளை கொடுத்து ஆயாவும் நீயும் ஒன்றா வாழணும், ரொம்ப நாள் இருக்கணும். சோறுடி என் தங்கமே, என் தங்கம் நீ. அவ்வளோதான். சாச்சா ஊதி விட்டாச்சுல, இனிமேல் உனக்கு ஒன்றுமே இல்லை. சோ சோ பால் குடி போ, போய் பால் குடி, போய் பால் குடி போ.